அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம். இயற்கை நம்ம வீட்டில் இடம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல எப்படி இயற்கை விவசாயம் பண்ணலாம், மருந்தே இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணலாம், நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை எப்படி நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்தமாரி இடம் இருந்தது அப்படின்னா முதல்ல கொத்திக்குங்க, நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்தமாரி கிளறி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மண் ஒரு ஒரு நாள் கழித்து மண் பதப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த மண்ணை பதப்படுத்தணும். மண்ணை இந்தமாரி சமமாக பதப்படுத்தணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி போட போகிறோம். பார்த்திங்களா, இந்தமாரி மட்டமாக மண்ணை மாற்றி பதப்படுத்திக்கணும். இந்தமாரி மூடாக இருக்கும். மூடு இல்லாமல் எல்லா மண்ணையும் பதப்படுத்தி கல்லுலாம் இருந்தால் பொறுக்கி போட்டுருங்க. இயற்கையாக எப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்ணுன்றத நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கஷ்டப்படணும், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுன்னுவாங்க. அது போல் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா நம்ம அழகாக இயற்கை விவசாயத்தில் நல்லா ஜெயிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்க இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது ஒரு செடி, கீரையோ அல்லது இந்தமாரி வெண்டைக்காய் விதையோ ஏதாவது ஒன்று போடுங்க. பார்த்தீங்களா, மண்ணை வந்து பதப்படுத்தியாச்சு, மட்டமான லெவலில் கொண்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து பதப்படுத்தி ஒரே நாளில் போடக்கூடாது. ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் காற்றாட விடணும். ஒரு காய்ச்சல் வந்த பிறகு மறுநாள் வந்து நம்ம விதையை விதைக்கலாம். வெண்டைக்காய் விதை நம்ம போய் வேளாண்ணில் வந்து போய் கேட்டிங்கனாலே கிடைப்பாங்க, கிடைக்கும் வேளாண் இதில். சப்போஸ் உங்களுக்கு வேளாண்ணில் கிடைக்கல, மருந்து கடையில் தான் கிடைக்கிது அப்படின்னா கேட்டு வாங்குங்க. நாட்டு வெண்டைக்காய் விதை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைப்ரிட் வாங்கிடாதீங்க. நம்ம நாட்டு வெண்டைக்காய் விதையை விதைச்சி மருந்து இல்லாமல் சாப்பிட்லான்னு சொல்கிறேன், சரிங்களா? இந்த வெண்டைக்காய் விதையை நம்ம எப்படி விதைக்க போகிறோம் அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மண் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா காய்ஞ்சி போய் ஒரு காய்ச்சலில் இருக்குது. இந்த காய்ச்சலில் தான் நம்ம இப்போ நம்ம வெண்டைக்காய் விதையை நட போகிறோம், சரிங்களா? இந்த வெண்டைக்காய் விதையை நடுறதுக்கு முன்னாடி இந்தமாரி வரப்பு மாரி முதல்ல நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இந்த வரப்பில் தான் நம்ம நட போகிறோம். அப்படி பண்ண சரியில்லை அப்படின்னா இந்தமாரி ம மொட்டுன்னு இருக்க தரையிலேயே மண் மதம் பறித்து வச்சுருக்கோம்ல, இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம நடலாம். இதுமாரி ஒரு குச்சி எடுத்துக்கங்க. இந்த குச்சியில் ஒரு ஹோல்ஸ் ஒன்று இப்படி உள்ளே அழுத்திக்கிங்க. மண் பதப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா இந்தமாரி இருக்கும். இதில் நம்ம வெண்டைக்காய் விதையை போட போகிறோம். ரெண்டு விதை அல்லது மூணு விதை போடுங்க. ஒன்று அழுகி போச்சுனாலும் இன்னொன்று வந்து முளைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இது போல் தான் நம்ம லைனாக நட்டுக்கிட்டு போக போகிறோம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதையை நட்டுட்டோம். ஒரு வாரம் கழித்து இது முளைச்சி வரும். முளைக்கும் போது நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது வரையும் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறோம். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி எல்லாமே முளைச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா?
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் நோட்டிஃபிகேஷனில். நன்றி.